Hello guys, welcome to Disney Frozen W M Game Show. இந்த கேம் ஷோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. Because guys, இன்னைக்கு நம்ம கேம் ஷோ எதை வச்சு கண்டக்ட் பண்ண போகிறோம்னா, ஒரு மந்திரமான ஒரு மாயமான டிஸ்னி ஃப்ரோசன் வாஷிங் மிஷின் வச்சு. இந்த வாஷிங் மிஷின் ரொம்ப மந்திரமான வாஷிங் மிஷின். இதை நீங்கள் குறைச்சி எடை போட்டக்கூடாது. இது உங்க எல்லா துணி துணியரையும் ரெண்டு நிமிஷத்துல பல பலன்னு ஆக்கிடும். இந்த வாஷிங் மிஷின் எல்லா துணிகளையும் ரெண்டு நிமிஷம் பல பலன்னு ஆக்கிடுமா? அம்மா ஆச்சரியமா இருக்கு. அப்படின்னா மந்திரம் இருக்குமோ? ஸ்ரீமான், என்ன எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க இந்த ஆன்ட்டி சொல்றதை பார்த்தா. உண்மையிலேயே இந்த வாஷிங் மிஷின் எல்லா க்ளோத்ஸையும் வாஷ் பண்ணிடுமா என்ன? அந்த ஜஸ்ட் டூ மினிட்ஸ்ல எப்படிப்பா? அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல, பாப்போம். இந்த வாஷிங் மிஷின் வந்து ஏன் இப்படி மேஜிக்கா இருக்குன்னு தானே நீங்க யோசிச்சிருக்கீங்க. ஒண்ணுமே இல்லை. ஆக்சுவலி வந்துட்டு எங்களோட ஆன்சஸ்டர்ஸ் எல்லாமே எல்சா ஆனோடைய நம்பிக்கையுரியவர்கள், அதாவது அவங்களுடைய பக்தர்கள். இன்னும் சொல்ல போனா அவங்க அவங்க வந்துட்டு எல்சா ஆனாவோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. அவங்க வந்துட்டு எல்சா ஆனாவுக்கு நிறைய சேவைகள் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, எல்சா ஆனாவை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக அவங்களுக்கு நிறைய பாடல்களை பாடினாங்க. இன்னும் சொல்ல போனாக்கா அவங்க கடவுள் மாதிரி பாத்துக்கிட்டாங்க தெரியுமா? என்னப்பா இது, என்னமோ சொன்னாங்க, எல்சா ஆனா கடவுளை பாத்துக்கிட்டாங்களா? உங்க முன்னோர்கள் எல்சா ஆனாவை கடவுள் மாதிரி பாத்துக்கிட்டாங்களா? Yes, exactly. So அதனால தான் வந்துட்டு எல்சா ஆனா வந்துட்டு எங்களுக்கு இந்த மாதிரி கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, இந்த மந்திர வாஷிங் மிஷின். இந்த வாஷிங் மிஷின் வந்துட்டு டூ எல்லா வாஷிங் மிஷினும் போடுவா forty to forty five minutes தானே வாஷ் பண்ண டைம் எடுக்கும். பட் then இந்த வாஷிங் மிஷின் வந்துட்டு டூ மினிட்ஸ்ல இல்லாட்டி வாஷ் பண்ணி முடிச்சிடும். நிச்சயமா இருக்கு இந்த கதையை கேட்டாலே. ஸோ இந்த ஆன்சஸ்டர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ண ரொம்ப வருஷமா யூஸ் பண்ணிருக்க வாஷிங் மிஷின். இப்போ இதை வச்சு நம்ம கேம் ஷோ நடத்த போறோம். ஸோ ஒன்றுமே இல்லை, இல்லை கேம் ஷோ வந்து சின்ன ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ அதை நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், எல்லாமே கவனமாக கேட்டுக்கோங்க. ஸோ கிட்ஸ் நீங்கள் இந்த சைடு இருக்கீங்க அண்ட் பெரியவர்களை நீங்கள் எல்லாமே இந்த சைடு இருக்கீங்க. So ladies and gentleman, kids எல்லாமே கேட்டுக்கோங்க. இந்த வாஷிங் மிஷின் கேம் ஒரு இது என்னன்னா, ஓகே, நீங்கள் வந்துட்டு எத்தனை துணி வேணாலும் வாஷ் பண்ணலாம், ஓகேங்களா? நீங்கள் வந்துட்டு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி க்ளோத்ஸ் எத்தனை வந்தாலும் சரி, இல்லாட்டி இதுக்குள்ளே பொருத்தமாக இருக்கிற டென் க்ளோத்ஸ் எத்தனை வந்தாலும் சரி, எத்தனை க்ளோத்ஸ் எத்தனை வந்தாலுமே இதை வாஷ் பண்ணலாம். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி சில கண்டிஷன்ஸ் எல்லாமே இருக்குது. நாலு சூப்பர் நேச்சுரல் கிரீச்சர்ஸ் இருக்காங்க இல்லையா? இந்த நாலு சூப்பர் நேச்சுரல் கிரீச்சர்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு டாஸ்க் சொல்லுவாங்க.
அந்த டாஸ்க்கை நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா அப்போ தான் நீங்கள் அந்த வாஷிங் மிஷினை யூஸ் பண்ண முடியும். அப்படி சப்போஸ் நீங்கள் அந்த டாஸ்க்கை ஒழுங்காக பண்ண முடியல, ஆர் எல்ஸ் நீங்கள் அந்த கே அந்த கேமில் தோற்று போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ட்ரூத்து, டேர் ஆர் எல்ஸ் வந்து ஃபைன், இந்த மூணில் ஏதோ ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணணும். ட்ரூத்னா உண்மையை சொல்லணும், டேர்னா வந்துட்டு இன்னொரு டாஸ்க் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு ஃபைன்னா நீங்கள் வந்துட்டு பணம் கட்ட வேண்டியதாக இருக்கும். Either in terms of GPay, Google Pay, இல்லாட்டி நீங்கள் கார்டு என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னா it's not a problem, you can do it. But then and கரெக்டாக என்னன்னா நீங்கள் பணம் கட்டணும், அந்த மாதிரி இருக்கணும். Come on ladies and gentleman and kids, யார் இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட்டிசிபேட் பண்ண போறீங்க? கமான் வாங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் கண்டெஸ்டன்ட் சுஹானா வந்திருக்காங்க. ஸோ சுஹானா, இந்த கேம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எனக்கு ரொம்ப என்டர்டெயின்டாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைமாக இந்த மாதிரி கேம்ஸ்க்கு வந்திருக்கீங்க வந்திருக்கேன். அண்ட் அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு மந்திர வாஷிங் மிஷின் என்னமோ சொல்கிறீங்க, இந்த மாதிரி சூப்பர் நேச்சுரல் கிரியேச்சர்ஸ்லாம் கொண்டு வரீங்க. ஓ my God, எங்கேருந்து கொண்டு வரீங்க எனக்கு ஒன்றுமே புரியல. ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேமாக இருக்கும் போல இருக்கு. எல்லாமே ஒரே மேஜிக்கல் திங்ஸாக தான் வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Yes yes exactly Missus Suhana. So Missus Suhana வந்துட்டு இந்த கேம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஃபீல் பண்ணுறாங்க. சி, இவங்க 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 வந்துட்டு லக்கியான பர்சனாக, அதாவது இந்த மந்திரமான வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறதுக்கு பார்ப்போம்.
சுஹானா, இங்க பாரு, நான் இப்போ ஒரு ஒரு டாஸ்க் பண்ண சொல்லுவேன். அந்த டாஸ்க் நீ கரெக்டாக பண்ணிட்டேன்னா இந்த வாஷிங் மிஷின் நான் யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாம் ஆமாம், அந்த டாஸ்க் நீ கரெக்டாக பண்ண, சரியா? தண்டா தடம் தடங். நானும் உடையே தான் சொல்ல போகிறேன். நம்ம கேட்குற நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு டாஸ்க்கை டிஸ்கஸ் பண்ணுவோம். அவங்ககிட்ட சொல்வோம், நீ அதை பண்ணுற, இந்த வாஷிங் மிஷின் நல்லா யூஸ் பண்ண, சரியா?
ஆ சரி சரி, எல்லாமே சேர்ந்து என்ன டாஸ்க்குன்னு சொல்லுங்க.
நீ என்ன பண்ணணும் தெரியுமா? ஒரு மிருகம் மாதிரி கத்தணும். ஏதாவது மிருகம் மிருகத்தை தேர்ந்தெடுத்து அந்த மாதிரி நீ கத்தணும்.
எனது மிருகம் மாதிரி கத்தணுமா? You mean an animal? Animal மாதிரி நான் கத்தணுமா என்ன? நான் என்ன மாதிரி என்ன அனிமல் வச்சு கட்டலாம்? லயன் கட்டிட்டேன். டைகர்.
ஓ, டைகரா? வெரி குட், வண்டர்ஃபுல், வண்டர்ஃபுல்லாக நீ கத்துன தெரியுமா? ஆமாம் ஆமாம், நீ ரொம்ப வண்டர்ஃபுல்லாக கத்துன. சுஹானா, நீ இந்த விளையாட்டில் வென்று விட்டாய், விளையாட்டில் வென்று விட்டாய்.
அட thank you so much. ம் அறிவிப்புல பலமா இருக்கு. பாட்டு மூலியமான அறிவிப்பீங்களா என்ன? ஆ அதிசயமா தான் இருக்கு. சூப்பரா பாடின நீ தெரியுமா? அதுவும் ட்ரம்ஸ் வச்சு சூப்பரா இருக்கு. ஆமா, உன் பேர் என்ன?
என் பேரா? என் பேர் டொனால்ட் டக்கு.
சரி சரி, nice to meet you all. Okay, அப்போ சரிம்மா சுஹானா, நீ இந்த கேம் கேம்ல வின் பண்ணிட்டேன்னா நீ வந்துட்டு என்ன பண்ணலாம், இந்த வாஷிங் மிஷின், மந்திரமான இந்த வாஷிங் மிஷினை நீ யூஸ் பண்ணலாம். போ போய் வந்துட்டு உன்னோட துணி துவை துணி துவைக்க வேண்டிய க்ளோத்ஸ் எல்லாமே இட்டு வந்து நீ வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா?
ஹாய் ஐயா, இந்த மந்திர வாஷிங் மிஷின் நான் யூஸ் பண்ண போறேன். இங்க பாரு, அந்த சுஹானாக்காண்டு துணியெல்லாம் தின்னாங்க. டூ மினிட்ஸ்ல இந்த மந்திர வாஷிங் மிஷின் துவச்சு குட்டுரும் போல இருக்கே. கேட்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்ப பியூலா, என்னால சுத்தமா நம்ப முடியல. உனக்கு என்ன? நான் நல்லா நம்புறேன்ப்பா. கண்டிப்பா இந்த வாஷிங் மிஷின் பண்ண எனக்கு நம்பி நம்பிக்கை இருக்கு. அதனால தானே இந்த ஆன்ட்டி இவ்வளோ பெரிய கேமும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. என்னோட துணிமணியெல்லாம் தின்னுட்டேன். இப்போ இதுக்குள்ள அப்படியே துவைக்க போட்ட வேண்டியதான். அந்த வாஷிங் மிஷின் வந்து இந்த துணியை சுத்தம் பண்ணிருக்கு. ஆமாம் ஆமாம், ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ரெண்டு நிமிஷத்துல சுத்தம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். ரெண்டு நிமிஷத்துல இந்த பொண்ணு துணியை சுத்தமாக பற்றி என்ன நடக்குது, என்ன நடக்குன்னு தெரியல. My God Satvika, எனக்கு உண்மையே ஆச்சரியமா இருக்கு. டூ மினிட்ஸ் இந்த க்ளோத்ஸ் சுத்தமா பார்க்கலாம். ஆமாங்கக்கா, எனக்கே ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. என்ன சாத்விகா, ரப்பன்சல் அக்கா, இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி தானே இருக்கீங்க? நானும் இந்த ஸ்ரேயாவும் இதை பற்றி தான் யோசிச்சுட்டே இருக்கோம். துணிகளை தோய்த்து விட்டேன், துணிகளை தோய்த்து விட்டேன், துணியை தோய்த்து விட்டேன், துணியை தோய்த்து விட்டேன். என்னது இப்படா போட்ட மாதிரி கடுத்து தொடச்சிச்சு. என்னது இப்பதான் போட்ட மாதிரி இருக்கு க்ளோத்ஸ் எல்லாமே. ஆனால் அதுக்குள்ள வாஷிங் மிஷின் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிச்சு போல இருக்கு. My God, ஆச்சரியமா இருக்கு. ஆஹா, இந்த மந்திர வாஷிங் மிஷின் தன்னை மிராக்களை காட்டிச்சே. ஆச்சரியமா இருக்கிறது என்னன்னா, தண்ணியே போடாம தானா சுத்த தானா துணியெல்லாம் துவச்சிக்கிட்டு. ஆ அதான் தண்ணியே போடாம எந்த விட இது இன்ஜினு கரண்ட் இல்லாம இந்த வாஷிங் மிஷின் தானாகவே அந்த துணியை எல்லாமே துவச்சி கொடுத்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கே. ஆனா சமயம் ஆச்சரியமாவும் இருக்கு. ஸோ சுஹானா இந்த கேமோட வின்னர் ஆயிட்டாங்க. அதே மாதிரி நம்மளோட வண்டியில வாஷிங் மிஷின் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா யூஸ் பண்ணக்கூடிய லக்கியான வின்னரா இருக்காங்க. ஓகே மேடம், நெக்ஸ்ட் நான் வந்து விளையாட வரேன். ஓகே ஓகே, இப்போ வந்து நம்மளோட நெக்ஸ்ட் பர்சன். ஸோ இப்போ நெக்ஸ்ட் கண்டஸ்டண்ட்டாக வரப்போட பார்த்தீங்கன்னா நம்முடைய சீமாவட்டி. வாங்க வாங்க சீமாட்டி. என்ன இந்த பேரு? ஓட நம்ம மேத்ஸ் மேமு. ஏ ஆமாப்பா, நம்ம மேத்ஸ் மேம் விளையாட வராங்களா? ஆஹா, ஜாலியா இருக்கு போடே. ஆஹா, நான் விளையாடுறது பசங்க எல்லாரும் பார்க்க போறாங்க. நம்ம ஸ்கூல் பசங்க தான் வந்திருக்காங்க. ஆஹா, எப்படியான இந்த கேம்ல ஜெயிச்சாங்கனுமே. சரி சரி. ஆ சூப்பர் நேச்சுரல் கிரியேச்சர்ஸ், நான் என்ன டாஸ்க் பண்ணணும்? கமான் சொல்லுங்க.
ஓகே, இப்போ உங்களுக்கான டாஸ்க் என்னன்னா, நீங்க வந்துட்டு அப்படியே டான்ஸ் ஆடணும்.
ஆஹா, டான்ஸா? டான்ஸ் ஆடி ரொம்ப நாளாச்சே. சரி பரவாயில்ல, சீமட்டி சான்ஸை விட்டுறாட. நல்லா கலக்கு கலக்கு கலக்கி நல்லா ஆடி கண்டிப்பா இந்த மண்டிர வாஷிங் மிஷின் யூஸ் பண்ற வாய்ப்பு நமக்கு கிடைக்கணும்ப்பா. டொனால்ட பாட்டை ப்ளே பண்ணு.
Okay okay.
இங்க பாரு, நம்ம மேக்ஸ் தான் டான்ஸ் ஆடுறாங்க.
வாவ், நம்ம மேக்ஸிமம் சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்களே.
மேத்ஸ் மேம் பாருங்களேன், சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க. வாவ், மேத்ஸ் மேம் சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்களே. மிக்க நன்றி, வணக்கம். ஸோ நம்ம கண்டஸ்டன்ட் சீமாவட்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம சூப்பர் நேச்சுரல் கிரியேச்சர்ஸ் எல்லாமே சொன்ன டாஸ்க்கை கரெக்டாக பண்ணிட்டாங்க. வெரி குட், அதுக்காக கிளாப் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து சீமாவட்டி வந்துட்டு இப்போ இந்த வாஷிங் மிஷினை யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க க்ளோத்ஸ் கூட வந்து எடுத்து போட்டாங்க. ஸோ கமான் சீவட்டி, இந்த வாஷிங் மிஷினை ஆன் பண்ணிடுங்க. ஆட துணியை காய போட்டு வந்துட்டேன். ஆனால் நாற்பத்தஞ்சு நிமிஷத்தை சேமிக்க வேலை இது வந்துட்டு ரெண்டு நிமிஷத்தை முடிஞ்சது. அதான் ஆச்சரியமாக இருக்குது. இப்போ அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா சா சாத்விகா எனக்கு கண்டஸ்டன்ட் பண்ணிருக்காங்க.
ஓகே, இப்போ உனக்கான டாஸ்க் என்னன்னா, நீ இப்போ வந்துட்டு ஒரு
இது என்ன போஸு? ஆ,
இதுதான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு யோகா போஸ். இந்த யோகா போஸை நீ பண்ணி ஆகணும். அது மட்டும் இல்லை, அந்த முதுகை வந்துட்டு இன்னும் வளைக்கணும். இதை விட இன்னும் நல்லாவே பண்ணு. கமான் பண்ணு. ஆமாம்மா, இதோட அழகாக வளைக்கணும் நீ.
ஆ இதை விட அழகா வளைக்கணுமா? அப்பா, ரொம்ப நேரமா தாக்கு பிடிக்க முடியலையே. என்ன நான் வின்னா ஊட்டா?
நீ வின்னுடா, அழகாக வளைச்சிருக்க. Very good.
So இந்த கண்டஸ்டன்ட் வந்து வின் பண்ணிட்டாங்க. அவங்க க்ளோத்ஸ் எல்லாமே எட்டு வந்துட்டாங்க. So within two minutes it's going to get washed. Washing machine on பண்ணிட்டாங்க. ஸோ மிஸ்ஸஸ் ஐஸ்வர்யா அவர்கள் இந்த கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ண இருக்காங்க.
இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு ட்ராமா மாதிரி பண்ணணும்.
என்ன ட்ராமா என்ன பண்ணணும்?
நீங்கள் வந்துட்டு உங்களோட ஹஸ்பண்ட் காணாமல் போயிட்டாங்க, ஓகேங்களா? நீங்கள் வந்து வில்லேஜில் வாங்குற ஒரு லேடி, அதனால நீங்கள் வந்துட்டு ஹஸ்பண்ட் காணாமல் போகிறதுல நீங்கள் உங்களோட சி ரியாக்ஷன் எல்லாமே நீங்கள் காட்டணும். இன்னும் சொல்ல போனால் வந்து என்னோட கணவனை காணோம், எங்கே போயிட்டார், அந்த மாதிரி ஒரு ஒரு ரியாக்டிவிட்டி, ஒரு ரியாலிட்டியாக காமிக்கணும். நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும் உங்கள் ஃபீலிங்ஸை.
ஓகே, I agree. ஒரு கணவன் இல்லாத தொலைஞ்சு போன ஒரு மனைவி மாதிரி நான் ஆக்ட் பண்ண. Okay, I understand. Okay, I try my best. அடடி, என்ற கணவர் எங்கே போயிட்டாரு? என்ற வீட்டுக்காரர் எங்கே போயிட்டாருன்னு தெரியல.
ஆ, காலையில் மார்க்கெட்டு போனவர் இன்னும் வர காணுங்கண்ண. அப்போ பிறகு எங்கே போயிருப்பாரு? என்ற வீட்டுக்காரர் எங்கே போயிருப்பாரு? சரி, பார்த்தீங்கன்னா இந்த கண்டஸ்டன்ட் வந்து இந்த கேமை வின் பண்ணிட்டாங்க. இன்னும் சொல்ல போனாக்கா வந்து எங்கள் வாஷிங் மிஷினை யூஸ், இப்போ இவங்க இந்த மந்திர வாஷிங் மிஷினை யூஸ் பண்ணலாம். க்ளோத்ஸ் எல்லாமே கொஞ்சம் க்ளீன் ஆன மாதிரி இருக்குது, நிறைய வெட்டான மாதிரி இருக்குது. ஓகே, இதை எடுத்து நான் எல்லாம் துணியை எடுத்து காய போட்டுற வேண்டியதுதான்.